நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, எல்லாரும் பார்த்துட்டு இருப்போம். நம்ம NEET மட்டும்தான் பிரச்சனை, NEET மட்டும்னால தான் நிறைய பேர் வந்து சஃபர் ஆகுறோம், NEET இல்லைனா வந்து இங்கே நிறைய பேருக்கு மெடிக்கல் சீட் கிடைக்கும், நிறைய பேர் ஜாயின் பண்ணுவாங்கன்னு பெரிய ஒரு கான்ட்ரவர்சி போயிட்டு இருக்கு. நிறைய ப்ரோக்ராம்ஸில் பார்ப்போம், நியூஸில் பார்ப்போம், நம்ம ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக்கில். பட் இங்கே நம்ம NEET மட்டுமே நம்ம பிரச்சனையாக பார்க்குறவங்க. ஸோ நிறைய பாலிடிக்ஸ், நான் நிறைய பொலிட்டிஷனை பார்த்துறேன், நீட்டை பேன் பண்ணுறோம், நாங்கள் வந்தால் NEET பேன் பண்ணுறோம். ஸோ எல்லாமே ஓகே. ஸோ நீட்டை பேன் பண்ணுறதுன்னு ஒரு பக்கம் இருந்தாலும் ஏன் வந்து medical college ஃபீஸை ரெடியூஸ் பண்ணணும்னு யாரும் பேச மாட்டேங்கிறீங்க? ஒருத்தர் ஒரு பாலிடிக்ஸோ சரி, ஒரு நிறைய பேர் நம்ம பார்த்தோம், யாருமே வந்து ஃபீஸை ரெடியூஸ் பண்ணி இப்போ வரைக்கும் ஒருத்தரும் பேச மாட்டேங்கிறீங்க. அந்த எம்பிபிஎஸ்க்கான ஃபீஸ் என்னன்றது தெரியுமா தெரியாதுன்னு தெரியல. நாளைக்கு நீட்டே இல்லை, ஸோ நீட்டை கேன்சல் பண்ணிட்டோம், எங்கேயும் NEET கிடையாது, டுவெல்த் மார்க் பேஸ் பண்ணி எடுக்கிறோன்னே வச்சுக்கோங்க. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறது ஒரு five thousand to six thousand seats தான் கிட்டத்தட்ட. மேனேஜ்மெண்ட் எல்லாம் போட்டு ஒரு டுவெல் தௌசண்ட் சம்திங் சீட்ஸ் வந்து நம்ம கிட்ட இருக்குது. பட் இந்த பன்னெண்டாயிரம் சீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் நைன்ட்டி கட் ஆஃப் எடுத்தவொடனே இருப்பாங்க, ஒரு எப்படியும் ஒரு ஐம்பதாயிரம் பேர் இருக்கான். ஆனால் எப்படி கவுன்சிலிங் வைஸ் கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்க. அவன் போயிட்டு நாளைக்கு வந்து மேனேஜ்மெண்ட்ல சேர்றப்போ ஐம்பது லட்சம் கேட்குறாங்க, ஒரு லட்சம் இது சாரி ஒரு கோடி கேட்குறாங்க, மொத்தமான பேக்கேஜ் சொல்றது. ஸோ இவ்வளோ இருக்கு. அப்போ வந்து சாமானிய மக்கள் ஜாயின் பண்ண முடியும்னா முடியாது. அப்பயும் என்னன்னா அங்கே மணின்ற ஒரு விஷயம் தான் வந்து இருக்கு, with NEET without NEET. So இது ஒரு ப்ராப்ளமாக இருந்தாலும் நீட்டுக்கு பிஃபோரே வந்து medical college சீட்டுன்றது ரொம்ப பெரிய ஒரு ஒரு பெரிய லெவலில் இருக்கும். நம்ம எல்லாரும் பார்த்தது தான். நான் வரைக்கும் பார்த்ததே ஒரு காலத்தில் டுவெல்த்தில் அவங்க ஒன்றுமே இல்லை, கம்மி மார்க் எடுத்தவங்களே டொனேஷன்லாம் பே பண்ணி ஃபீஸ் பே பண்ணி ஒரு கோடி ஒன்றரை கோடியே ஒரு ஃபீஸ் பே பண்ணி MBBS ஆகி டாக்டர் ஆனவங்க நான் பார்த்தா இருக்கேன். ஸோ இங்கே நம்ம பேசுறது ஃபீஸை ரெடியூஸ் பண்ணுங்க, அதுதான் பெரிய சொல்யூஷனாக இருக்கும். ஸோ இங்கே படிக்கிறது எல்லாரும் இப்போ பழகிட்டாங்க. ஸோ நீட்டுன்றத ஒரு விஷயத்தை விட்டுட்டு ஃபீஸை ரெடியூஸ் பண்ண யாராவது ஒருத்தர் பேசலாம், யார் வேணாலும் பேசலாம். இப்போ நிறைய நியூவாக பாலிடிக்ஸ் வந்தவங்களும் சரி, ஓல்டாக பாலிடிக்ஸ் வந்தவங்களும் சரி, NEET நாங்கள் ஒழிக்கிறோம், நாங்கள் வந்தால் நீட்டை பேன் பண்ணுறோம், நீட்டை பேன், ஏன் நீங்கள் வந்து medical college ஃபீஸை கம்மி பண்ணணும்னு சொல்லுங்கள். எவ்வளோ அரசியல்வாதிகளோட medical college இருக்குது, இருபது இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் வாங்குறாங்க ஃபீஸு. எல்லாரும் ஒரு five to six lakhs fees வாங்குங்க, அது யாருனாலே பாசிபிலிட்டிஸே கிடையாது. நாளைக்கு நீட்டே இல்லைனாலுமே சாமானிய மக்கள் வந்து ஒரு MBBS படிக்கணும்னா அது பாசிபிள் இல்லை. ஏன் நான் பாசிபிள் இல்லைன்னு சொல்லுவேன்னா அதே தான். நான் ஏன் நான் நல்ல ஒரு ப்ரோக்ராம் பார்த்தா அதில் ஒரு ஒருத்தவங்க பேசுகிறாங்க, சார் நான் நீட்டில் மார்க் எடுத்தேன், அது நானூற்றி சில்லறை எடுத்தேன், ப்ரைவேட் காலேஜ் தான் கிடச்சிச்சு சார், ஆனால் எனக்கு ஃபீஸ் இருபது இருபத்தஞ்சு லட்சம் கேட்குறாங்க. நாளைக்கு நீட்டே விட்டுருங்கம்மா, நீட்டே இல்லை, NEET இல்லாமல் நம்ம டுவெல்த்து மார்க் பண்ணி பேஸ் பண்ணி நீங்கள் சீட் அலாட்மெண்ட் ஆனாலும் இதை விட அதிகமாக கேட்க மாட்டாங்க, என்ன நிச்சயம். ஏன்னா நான் இப்போ வரைக்கும் பார்த்தது வந்து அப்போ விட இப்போ இன்னும் ஃபீஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்குது. இந்த ஒரு NEET வந்ததுலேருந்து பத்து பதினஞ்சு மடங்கு வந்து ஃபீஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ நம்ம எல்லாரும் இதை பற்றி ஒருத்தர் பேசலாம், இல்லை வந்து நம்ம ஒரு இதை ஒரு சப்போர்ட் பண்ணால் இதை ஒரு நம்ம ஒரு நாளைக்கு இது ஒரு ப்ராப்ளமாக நம்ம டிஎன் கவர்மெண்ட்டோ சரி இல்லை சென்ட்ரலோ யாரோ யார் பாலிடிக்ஸ்க்கோ யாரோ ஒருத்தர் பார்த்து இதை பற்றி பேசி இதுக்கு ஒரு சொல்யூஷன் கொண்டு வந்தால் நிறைய பேர் படிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இங்கே ஒரு ப்ராப்ளம் என்னன்னா ஃபீஸ் மட்டும்தான் ப்ராப்ளம், வேறு எதுவுமே ப்ராப்ளம் இல்லை. ஸோ அதுக்கான சொல்யூஷன் வந்தால் நல்லாயிருக்கும்.